Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீம்ல பல சண்டைகள் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம தி மாஸ்க் அப்படிங்கிற டாஸ்க் கிட்டத்தட்ட ஆறு ரவுண்டு முடிஞ்சிருக்கு. இதுல ஏழு நபர்கள் வெளியேற்றப்பட்டிருக்காங்க. இந்த டாஸ்க்லயுமே ரெண்டு ரவுண்டுக்கு அப்புறமா போட்டியில இருந்து வெளியேறின நபர்கள் டிஃபென்ஸ் பண்றதுக்காக வரலாம் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்றாரு. முதல் ரெண்டு ரவுண்ட்ல எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனா Bigg Boss வீட்டுல இருக்கிற சூனியக்கார கிழவி டிஃபென்ஸுக்கு வந்ததுக்கு அப்புறமா அந்த டாஸ்க்லயும் ஒரு மிகப்பெரிய கலவரம் வருது. அது மட்டும் இல்லாம இப்ப லைவ் ஸ்ட்ரீம்ல பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட கேங் எல்லாரையும் சேர்த்து உட்கார வச்சுக்கிட்டு மறுபடியும் எல்லாரையும் ஏத்தி விட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த சூனியக்காரி. அப்படி என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது தி மாஸ்க் அப்படிங்கிற டாஸ்க் பொறுத்தளவுல நேத்து ரெண்டு ரவுண்ட் நடந்து முடிஞ்சிருந்துச்சு. இதுல முதல் ரவுண்ட்ல கெமி வெளியேற்றப்பட்டாங்க, ரெண்டாவது ரவுண்ட்ல பார்வதி வெளியேற்றப்பட்டாங்க. அதே மாதிரி இன்னைக்கு மூணாவது ரவுண்டு ஸ்டார்ட் ஆகுது. இதுல வினோத்குமார் வெளியேற்றப்படுறாரு. அடுத்த ரவுண்ட்ல அரோரா வெளியேற்றப்படுறாங்க. அதுக்கப்புறமா Bigg Boss ஓட ஒரு அறிவிப்பு வருது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இப்போதைக்கு நாலு நபர்கள் வெளியேறி இருக்காங்க. அதாவது சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருந்து இரண்டு நபர்களும் Bigg Boss வீட்டுல இருக்கிற ரெண்டு நபர்களும் வெளியேறி இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே கேமுக்குள்ள வரலாம், டிஃபென்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்றாரு. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss ஹவுஸுக்காக கெமியும் அரோராவும் டிஃபென்ஸுக்கு வர்றாங்க. அதே மாதிரியே சூப்பர் டீலக்ஸ் வீட்டை பொறுத்தளவுல பார்வதி, வினோத் இவங்க ரெண்டு பேருமே டிஃபென்ஸுக்கு வர்றாங்க. அடுத்ததா அஞ்சாவது ரவுண்டும் ஸ்டார்ட் ஆகுது. இதுல டிஃபென்ஸுக்கு நிக்கிறவங்க போட்டியாளர்களை தடுக்கலாமே தவிர பிடிக்க கூடாது அப்படிங்கறது தான் விதிமுறையா இருக்குது. ஆனா இந்த இடத்துல வினோத் ஒரு தவற பண்ணிடுறாரு. அது தவறுன்னு சொல்ல முடியாது. எதுக்காகனா அவர் போட்டியாளர்களை தடுக்கவே இல்லை. ஆனா டிஃபென்ஸுக்கு நின்னுகிட்டு இருந்த கெமியை போய் பின்னாடி போய் பிளாக் பண்றாரு. கெமியை பிளாக் பண்ண உடனே சபரிக்கு வருது பாருங்க கோவம். எப்படி பண்ணலாம், இப்படிலாம் பண்ணக்கூடாது, ஒரு பொண்ணை எப்படி கட்டி பிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சபரி சமக்காண்ட ஆறாரு. இல்ல பூமரு, நீ சரியான பூமர் தாண்டா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. என்னங்க நேத்து எஃப்ஜே வந்து பார்வதியை மூஞ்சிலே குத்துறதுக்கு ட்ரை பண்றான், காலை வச்சு மிதிக்கிறான், கெட்ட வார்த்தையில அநாகரிகமா கேவலமா பேசுறான். அப்பெல்லாம் எவனுமே வாய் திறக்க மாட்டேங்கான். அன்னை தெரசா கனியோட வாயெல்லாம் பிளாஸ்டர் வச்சு ஒட்டின மாதிரி அமைதியா இருக்குது. ஆனா இந்த இடத்துல கெமிக்கு ஒண்ணுன்னோன சபரி பொங்கிட்டு வர்றாரு. சபரி மட்டும் இல்ல, Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே பொங்கிட்டு வர்றாங்க. ஒரு கட்டத்துல வினோத்துமே பதறிட்டாரு. ஏமா நான் தெரியாம பண்ணிட்டேமா, தப்பா எதுவும் பண்ணலமா, வெளியே பாக்குறவங்க தப்பா நினைச்சுக்குவாங்க, நான் தப்பா பிடிச்சேன்னு நினைக்கிறியா அப்படிங்கிற மாதிரி கெமி கிட்ட கேட்டு மறுபடியும் கேமரால கெமி சொல்றாங்க. அவர் தப்பான எண்ணத்துல என்ன தொடல, கேம்ல நடந்த ஒரு விஷயம் தான் அப்படிங்கறத கெமி வந்து கேமரால பதிவு பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் டாஸ்க் தொடங்குது. இன்னைக்கு நடந்த மூணாவது ரவுண்ட்ல கலை வெளியேற்றப்படுறாரு. அடுத்ததா Bigg Boss ஒரு அறிவிப்பு வருது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எல்லா ரவுண்ட்லயும் ஒவ்வொரு நபர்கள் தான் வெளியேற்றப்படுறாங்க. ஆனா இந்த ரவுண்டை பொறுத்தளவுல ரெண்டு போட்டியாளர்கள் வெளியேற்றப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. டாஸ்க்கும் தொடங்குது, நடக்குது. இந்த ரவுண்ட்ல சுபிக்ஷா, கனி இந்த ரெண்டு பேருமே வெளியேற்றப்படுறாங்க. சுபிக்ஷாவுக்கு காலில் அடிபடுது, நகம் பேந்து வந்துருது. அவங்கள பொறுத்தளவுல கன்ஃபெஷன் ரூமுக்கு போய் ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணிட்டு திரும்ப வர்றாங்க. கனி களத்துக்கு வந்த பிறகு கேம் ஒழுங்கா நடக்குமாங்க? நடக்கவே நடக்காது. கனியை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாரையுமே அன்பு அப்படிங்கிற ஆயுதத்தை பயன்படுத்தி அடிமையாக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். எல்லாரும் கனி சொல்றதுதான் சரி அப்படிங்கிற மாதிரி கண்ணை மூடிக்கிட்டு ஜால்ரா அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. கனி இப்படி டிஃபென்ஸுக்கு வந்த உடனே கெமி கிட்ட சொல்றாங்க, கெமி யாரையாவது ஒரு ஆளை நம்ம நல்லா பிளாக் பண்ணி வச்சிடணும், அவங்கள தப்பிக்க விடவே கூடாது, நல்ல இறுக்கமா பிடிச்சு வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது இவ்வளவு நேரம் நடந்த கேம்ல டிஃபென்ஸுக்கு நின்ன யாருமே விளையாடுற போட்டியாளர்களை ஹோல்டு பண்ணி நிப்பாட்டல, தடுக்கிறதுக்கு முயற்சி மட்டும் தான் பண்ணாங்க. ஆனா கனியை பொறுத்தளவுல கனி தான் எப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியுமேங்க. ஆட்டத்தை கலைக்கிற மாதிரி கெமி கிட்ட தூண்டி விடுறாங்க. கெமி சும்மா இருப்பாங்களா? சும்மாவே வெறி பிடிச்ச மாதிரி கேம் ஆடுவாங்க. அவங்களோட கேமை அவங்க ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது வியானாவை ஹோல்டு பண்றாங்க, தடுக்கிறதுக்கு தான் முயற்சி பண்றாங்க கெமி. ஆனா கனி வந்த உடனே வியானாவை கட்டி பிடிச்சு கீழே விழுந்துடுறாங்க. வியானாவில முடியல, எதுக்குன்னா கெமியும் வந்துடுறாங்க. எல்லாருமே சேர்ந்து அவங்க மேல விழுந்த உடனே வியானா அழுகுறாங்க. ஒரு கட்டத்துல வியானாவை காப்பாத்துறதுக்காக வினோத், பார்வதி இவங்க ரெண்டு பேருமே ஹெல்ப்புக்கு வராங்க. வியானா அவங்க கையில இருக்கிற மாஸ்கை கொண்டு போய் வச்சிடுறாங்க. இருந்தாலும் அந்த இடத்துல வினோத்குமார் சொல்றாரு, டிஃபென்ஸுக்கு நிக்கிறவங்க தடுக்க மட்டும் தானே செய்யணும், ஹோல்ட் பண்றது தப்பு தானே, ஹோல்டு பண்றாங்க. கெமி வந்து வியானாவோட வயித்துல எல்லாம் காலை வச்சு ஹோல்டு பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வினோத்குமார் சொல்றாரு. ஆனா Bigg Boss வீட்டுல இருக்கிற எவனுமே அதை ஏத்துக்க மாட்டேங்கான். நீ பேசாத நீ பேசாத அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய சலசலப்பு வருது. இதுக்கடையில எஃப்ஜே அப்படிங்கிற பொறுக்கி உள்ள வர்றான். அவனை பொறுத்தளவு சும்மா இருப்பானா? நீ எல்லாம் இதை பத்தி பேசாத, நீ தான் கெமியே ஓடி போய் பிடிச்சியே, ஒரு பொண்ணை கட்டி பிடிச்சவன் தானே நீ அப்படிங்கிற மாதிரி தேவையில்லாத வார்த்தைகள்லாம் சொல்லி அது ஒரு மிகப்பெரிய சலசலப்பா வருது. ஆனா இவ்வளவு கேமரா முன்னாடி கேம் நடக்குது, கனி வியானாவை பிடிச்சாங்க அப்படிங்கறது எல்லாரும் பார்த்திருப்பாங்க அப்படிங்கிறது கனிக்கும் தெரியும். இருந்தாலும் அந்த புழுகுனி மூட்டையை பொறுத்தளவுல நாங்க வியானாவை கட்டி பிடிக்கவே இல்லை, ஹோல்டு பண்ணவே இல்லை அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப பொய் சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கெமி வந்து நான் வியானா மேல மிதிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்ல அப்படிதான் நடந்துச்சு, நான் பார்த்தேன் அப்படின்னு வினோத் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனா அவரை ஒட்டு மொத்தமா Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே கலாய்க்கிறாங்க. அதுலயும் எஃப்ஜே பொறுத்தளவுல மார்க் பண்றான், கேவலமா மார்க் பண்றான். பார்க்கும்போது நமக்கு செம இரிட்டேட் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். ஒரு வழியா இந்த பிரச்சனையும் சரி போய் தொலையட்டும் அப்படிங்கிற மாதிரி விட்டுறாங்க. இந்த ரவுண்ட்ல திவாகர் வெளியேற்றப்படுறாரு. அடுத்த ரவுண்ட்ல விக்ரம் வெளியேற்றப்படுறாரு. இப்போதைக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒன்பது நபர்கள் வெளியேற்றப்பட்டிருக்காங்க. அதாவது கெமி, பார்வதி, வினோத், அரோரா, கலையரசன், சுபிக்ஷா, கனி, திவாகர், விக்ரம் இந்த ஒன்பது பேருமே போட்டியிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா Bigg Boss ஓட ஒரு அறிவிப்பு வருது, தி மாஸ்க் அப்படிங்கிற டாஸ்க் தற்காலிகமா நிறுத்தப்படுது அப்படிங்கிற சொல்றாரு. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கான்வர்சேஷன் போகுதுங்க, வேற லெவல்ல போகுது. அதாவது இன்னைக்கு டாஸ்க் நடந்துகிட்டு இருக்கும் போது கனி என்ன தப்பு பண்ணாங்களோ அதே தப்ப பார்வதி வந்து சபரி கிட்ட பண்ணிருப்பாங்க. உடனே அந்த இடத்துல சபரி வந்து ரொம்பவே கோவப்பட்டு பிடிக்காத விடு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாரு. உடனே அந்த இடத்துல பார்வதி என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, உன்னை கட்டி பிடிக்கணும்னு எனக்கு என்ன ஆசையா, நீ அவ்வளவு பெரிய ஆணழகன்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. அந்த இடத்துல சபரி வந்து மார்க் பண்ற மாதிரி ரொம்பவே கேலி கிண்டல் பண்ணுவாரு. ஒரு கட்டத்துல சீ தூ அப்படிங்கிற மாதிரி பார்வதி துப்பிடுவாங்க. கண்டிப்பா பார்வதி இந்த இடத்துல பண்ணது தவறு. ஆனா பார்வதி இப்படி நடந்துகிட்டதுனால சபரியோட உண்மையான முகம் வெளிவந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமா தானங்க, சபரியை பொறுத்தளவுல இவ்வளவு நாள் எனக்கு கோவமே வராது, நான் ரொம்ப நல்லவன், அமைதியானவன், என்ன மாதிரி உத்தம எவனும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு வேஷத்துல இருந்தாரு. அந்த வேஷம் இன்னைக்கு இந்த டாஸ்க்ல வெளியே வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss வீட்டுல எல்லா சகுனிகளும் ஒன்னா உட்காந்து பேசுறாங்க. சகுனின்னு சொல்லக்கூடாதுங்க, ஜால்ரா, கனியோட ஜால்ரா அப்படின்னு சொல்லலாம். எல்லா ஜால்ராக்களையும் ஒன்னா உட்கார வச்சு ராஜமாதா கனி வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க. அதாவது இவ்வளவு நேரம் வெளியே இருக்கும்போது நாங்க வியானாவை ஹோல்டு பண்ணவே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்த கனி உள்ள வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஹோல்டு பண்ணி விளையாடுறதெல்லாம் எந்த தப்புமே கிடையாது, இதே மாதிரி அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் நான் காதாட கேட்டேன், அதனாலதான் நான் விளையாண்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல வந்து சொல்றாங்க. உடனே அதுக்கு சபரி சொம்பு தூக்குறாரு. ஆமாக்கா, பொண்ணை பொண்ணு ஹோல்டு பண்றதெல்லாம் தப்பு இல்ல, ஒரு ஆம்பளை பொண்ணை ஹோல்டு பண்றதுதான் தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. லே அப்ப ஆம்பளைங்க மட்டும் விளையாடுற விளையாட்டுக்கு நீ போயிருக்க வேண்டியதான்றா, நீ எதுக்குடா Bigg Boss உக்கு வந்த சபரி அப்படின்னு கேட்கணும் போலயே இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல முழுக்க முழுக்க பார்வதியை மட்டும் டார்கெட் பண்ணி எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இன்னைக்கு காலையில பார்வதி ஒரு விஷயம் கேட்டிருந்தாங்க. எப்பா நான் கிச்சன் மேடையில ஏறி உட்கார்ந்ததுனால உங்க எல்லாருக்கும் சாப்பாடு கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி என்ன மன்னிப்புலாம் கேட்க வச்சீங்கல்ல, சோத்துல உப்பு போட்டதுக்கு மன்னிப்பு கேளுங்கடா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஆனா கனியும் கனியோட டீமும் சாரியும் கேட்கல, ஒன்னும் கேட்கல. திங்காம கிடந்தது சூப்பர் டீலக்ஸ்ல வீட்டுல உள்ளவங்க தானே, அதனால எங்களுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்துருக்காங்க. அதுக்கப்புறமா இப்ப பார்த்தோம் அப்படின்னா நைட்டுக்கு என்ன சமைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டு இருக்கும்போது சபரியை பொறுத்தளவுல இருக்கிறது எல்லா காய்கறியும் வெட்டி போட்டு ஏதாவது ஒண்ணு செய்யுங்கப்பா, நாளைக்கு சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு வேணும்னா அவங்க Bigg Boss கிட்ட கேட்டு வாங்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சபரி சொல்றாரு. உடனே அந்த இடத்துல இருக்கிற கனியா இருக்கட்டும் எஃப்ஜேயா இருக்கட்டும், எக்கா நம்ம காலையில பேசுனது சபரி அண்ணனுக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அதாவது கனியை பொறுத்தளவுல காலையிலேயே முடிவு பண்ணிட்டாங்க. அதாவது இன்னைக்கு சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் சிக்கன் சாப்பிட்டாங்க, அவங்க நல்லா சாப்பிட்டாதான் கனிக்கு பொறுக்காத உப்பள்ளி கொட்டுமே, ரெண்டு வாட்டி தப்பு பண்ணியாச்சு, இந்த வாட்டி தப்பு பண்ணக்கூடாது அப்படிங்கறதுக்காக ஒழுங்கா சமைச்சு கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் இருக்கிற காய்கறி எல்லாத்தையும் காலி பண்ணிடணும், நாளைக்கு அவங்களுக்கு ஸ்பெஷலா சிக்கன் வந்தா கூட வெறும் உப்பு போட்டு அவிச்சு அவங்க கையில கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி கேவலமான திட்டத்தை இன்னைக்கு கனி போட்டிருக்காங்க. சரி, கனி என்ன சொன்னாலும் Bigg Boss வீட்டுல இருக்கிற மீதம் உள்ளவங்களுக்கு புத்தி எங்க போச்சு? எல்லாம் முட்டாளா, அடி முட்டாளா இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஒட்டு மொத்தமா கனிக்கு சொம்பு தூக்குறத மட்டும்தான் வேலையா வச்சிருக்கானுங்க. என்னதான் இருந்தாலும் அதை வச்சு இன்னொரு பிரச்சனை வருது. அதாவது சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க கிச்சன்ல மீதம் இருக்கிற காய்கறியை அவங்க ரூம்ல கொண்டு வைக்கிறாங்க. அதுலயும் ஒரு மிகப்பெரிய கலவரம் வருது. அதெல்லாம் இனிதான் வரும், வந்து கழிஞ்சு அது ஒரு வீடியோவை போடலாம். என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான லைவ் ஸ்ட்ரீமை பொறுத்தளவுல நடந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் முழு முதற் காரணம் கனி அப்படின்னே சொல்லலாம். கனியை பொறுத்தளவுல செம கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. பார்வதி சொன்ன மாதிரி தாங்க, அவங்க சொல்றதுதான் சரி அப்படின்னு மத்தவங்களை கேட்க வைக்கிறது அப்படிங்கிறது எல்லாராலையும் முடியாது. அப்படி செய்யறவங்க மிகப்பெரிய விஷமா தான் இருப்பாங்க அப்படிங்கிறத பார்வதி சொல்லியிருந்தாங்க. உண்மையாவே கனி மிகப்பெரிய விஷமா Bigg Boss வீட்டுக்குள்ள வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் பல கலவரங்கள் வருது. ஆனா அவங்க பேர் எங்கேயுமே வரமாட்டேங்கி எல்லாரையும் தூண்டி விட்டுட்டு அமைதியா நல்ல புள்ள மாதிரி ஓரமா உட்கார்ந்துருக்காங்க. இன்னைக்கு கூட மாஸ்க் டாஸ்க்லயும் அதே தான் நடந்துச்சு. வியானா அழுறதுக்கும் வியானாவுக்கு வலி வர்றதுக்கும் அடிபட்டதுக்கும் காரணம் கனிதான். இருந்தாலும் டாஸ்க் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா என்னமோ இதுவும் ஆயிருச்சாமா தங்கம் அப்படிங்கிற மாதிரி போய் நிற்கும் போது போதுமா உன்னோட நாடகம் ஓரமா போ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான ஃபுல் எபிசோட பொறுத்தளவுல ரம்யா, ஜோ, அரோரா இவங்களுக்கு இடையில ஒரு சண்டை இருக்குது. அதே மாதிரி இந்த கிச்சன் பிரச்சனையும் இருக்குது. இது எல்லாத்தையுமே இன்னைக்கான ஃபுல் எபிசோட் ரிவ்யூல பார்த்துடலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இன்னைக்கான சண்டையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதே மாதிரியே கனி, பார்வதி இதுல உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் யாரு அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஆமாங்க, இவங்க ரெண்டு பேரும் தான் தனியா கேம் ஆடுறாங்க. பார்வதியை தவிர மீதி எல்லாருமே கனியோட ஜால்ராவை மட்டும் தான் இருந்துகிட்டு இருக்காங்க. அந்த வகையில இவங்க ரெண்டு பேர்ல உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் யாரு அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.